ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாதே. புலிப்பாணி ஜோதிடம் பாடல் இருநூத்தி நான்கு. சூரிய திசை கேது புத்தி. ஆமென்ற ரவி திசையில் கேது புத்தி ஆகாத நாளதும் நூற்றி இருபத்தி ஆறு. போமென்ற அதன் பலனை புகழக்கேளு. பொருந்துகின்ற காரியங்கள் சேதமாகும். நாம் என்ற நாம் என்ற மனைவிதனை நாசம் பண்ணும். நலமில்லா சத்துருவும் நல்குவான் பார். தாமென்ற இருந்தவிடம் விட்டே ஏக வைக்கும். தரணிதனில் கண்டம் தண்டம் தரும். சார்ந்து கேளே. ஆம், சூரிய திசை கேது புத்தி ஒரு பொல்லாத நாட்கள் நூற்றி இருபத்தி ஆறு நாட்களாகும். போகின்ற போக்கில் அதன் பலனை சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நல்ல காரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்காது. கட்டிய மனைவிதனை நாசம் பண்ணும். மனைவிக்கு கண்டம் வரும், பிணிப்பிடை கண்டங்கள் தரும், துன்பம் தரும், எதிரிகளிடம் சேரச் சொல்லும், குடியிருக்கும் வீட்டை விட்டு வெளியேற வைக்கும். இந்த பூமியில் தண்டங்கள் தேடி வரும். இவன் சும்மா இருந்தாலும் சரி, அவனை தேடி துன்பம் துயரம் வரும். சூரியனுக்கு கேது பகை. அப்ப சூரிய திசை கேது புத்தி நன்மை செய்யாது. சூரிய திசை ராகு புத்தி நன்மை செய்யாது. சூரிய திசை சனி புத்தி நன்மை செய்யாது. சுருக்கமாக சொன்ன இவ்வளவுதான். ஆனால் குரு பார்த்தாலும் குரு சேர்ந்தாலும் அந்த இதில் கொஞ்சம் மாற்றங்கள் வரும், அவ்வளோதான். ஆனால் பாதிப்பு இருக்கும், தப்பிச்சு போயிடலாம். ஆம் என்ற ரவி திசையில் கேது புத்தி ஆகாத நாளதும் நூற்றி இருபத்தி ஆறு. போம் என்ற அதன் பலனை புகழக்கேழு. பொருந்துகின்ற காரியங்கள் சேதமாகும். நாம் என்ற மனைவிதனை நாசம் பண்ணும். நலமில்லா சத்துருவும் நல்குவான் பார். தாம் என்ற இருந்தவிடம் விட்டே ஏக வைக்கும். தரணிதனில் தண்டம் தரும் கண்டம் தரும். சார்ந்து கீழே. ஆம் என்ற சூரிய திசை கேது புத்தி ஆகாத நாளதும் நூற்றி இருபத்தி ஆறு. போகின்ற போக்கில் அதன் பலனை சொல்கிறேன் கேள். போமென்ற அதன் பலனை புகழ கேள். போகிற போக்கில் சொல்கிறேன்டா கேட்டுக்குங்களா அப்படிங்கிறார். நல்ல காரியங்கள் நடக்காது.
பொருந்துகின்ற காரியங்கள் சேதமாகும். நம்ம திட்டம் போட்ட காரியங்கள், திட்டம் போட்ட செயல்கள் அனைத்தும் நடக்காது. கட்டிய மனைவி, நாம் என்ற மனைவிதனை நாசம் பண்ணும். கட்டிய மனைவி கிட்ட சண்டை சச்சரவு வரும், அல்லது மனைவிக்கு கண்டம் வரும், பிணி பீடை கண்டம் தரும். நலமில்லா சத்துருவும் நல்குவான் பார். எதிரிகளிடம் அவன் இவனுக்கு நல்லா செய்ய மாட்டான், ஆனால் அவங்ககிட்ட போய் இவன் சேருவான், அல்லது எதிரி வந்து இவங்ககிட்ட சேருவான், அதனால் இவனுக்கு துன்பம் துயரம் வரும். குடியிருக்கிற வீட்டை விட்டு தாம் என்று இருந்த வீடும் விட்டே வைக்கும். அவன் குடியிருக்கும் வீட்டை விட்டு வெளியே போக வைக்கும். அப்போ வெளியூரோ வெளி மாவட்டமோ வெளி மாநிலமோ வெளிநாடோ போயிடுவான். அப்போ அந்த வீட்டை விட்டு வெளியேற வைக்கும். சூரிய திசை கேது புத்தி. ஒருத்தர் நல்லா வாழ்ந்தவர் ஒரு வீட்டை விட்டு வெளியேறாரு, அவர் வீட்டை விட்டு வெளியேறினா சூரிய திசை கேது புத்தி நடக்கும் என்பதை புலிப்பாணி சூட்சகமாக சொல்லியிருக்கார். இது பொது பலன். குரு பார்த்தால், குரு சேர்ந்தால் இந்த பலனில் மாற்றம் இருக்கும். நன்றி, வணக்கம்.